அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சாயந்தரம் வந்த உடனே என் பையன், அம்மா ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மா, அதுவும் காரமாக இருக்க மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்லை வெளியில் மழை பெஞ்சிட்ருக்குடா, இப்போ போய் வெளியில் வீட்டில் ஒரு பொருள் கூட இல்லையே, வெளியில் போய் என்ன போய் வாங்கிட்டு வந்து உனக்கு வச்சு தர்றது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேங்க. அப்புறம் சரி பிள்ளை ஆசையாக கேட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் பார்த்தேன், கொஞ்சம் சேமியா இருந்ததுங்க. சரி சேமியா வடை செய்யலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சேமியா வடை செய்யலான்ட்டு எல்லா பொருளையும் எடுத்தேங்க. சேமியா அதுக்கு வந்து சேமியாவை முதல்ல நல்லா சுடு தண்ணியில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அப்புறமேலு கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சுங்க. அப்புறம் கொத்தமல்லியும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கு பிறகு பெரிய வெங்காயம் இருந்ததுங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டேங்க. அப்புறமேலு ஒரு பாத்திரத்தில் சேமியாவை போட்டாச்சு. அதுக்கு பிறகு கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இஞ்சி வந்து போடலாம்னு நினச்சேங்க. ஆனால் கொஞ்சம் அல்சர் இருக்க மாதிரி இருந்ததுனால சரி சேருதோ என்னமோன்னு பயத்தில் இஞ்சியை விட்டுட்டேங்க. அதுக்கு பிறகு நல்லா இதை எல்லாத்தையுமேவும் நல்லா பிசைஞ்சு எடுத்து நல்லா வடை தட்டுற பதத்துக்கு வந்த உடனே ரவுண்டாக வடையை தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தேங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு கப் காஃபி ரெண்டும் என் பையனுக்கு வச்சு கொடுத்தேங்க. நானும் என் பையனும் வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இந்த வெளியில் மழை பெய்கிறதுக்கும் சூடாக ஒரு கப் காஃபி, அதோட சேமியா வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.